தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அம்மையார் கனிமொழி அவர்கள் நாடார் இல்லை அப்படின்னா நான் சீமான் அவர்கள் மேடை ஏறி பேரறிவிப்பு செய்த போது பாதி ஓட்டு அப்படிங்கிறது நாடார் சமூக மக்களுடைய ஓட்டு அப்படிங்கிறது திமுகவிலிருந்து பிரிந்து வெளியில் வந்தது. ஸோ மீத ஓட்டுமே போயிடுச்சு அப்படிங்கிறத நான் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இருக்கிறதுல நம்ம உறுதிப்படுத்தவே முடிந்ததுங்க. ஸோ இதை நம்ம எப்படி உறுதிப்படுத்தணும் அப்படின்னா, நம்ம கட்சிக்கு சார்ந்து இருக்கின்ற தம்பிமார்கள் இதை பதிவு செய்து இதற்கான அந்த வரவேற்பு அப்படின்னு கொடுத்தாலும் பரவாயில்ல, ஒட்டுமொத்த பொதுமக்களுமே இதற்கான மிகப்பெரிய வரவேற்பு கொடுத்தார்கள். ஸோ இது வந்து மிகப்பெரிய அளவில் திமுக கட்சியும் அதனுடைய கூட்டணி கட்சியுமே பாதித்திருக்கிறது அப்படிங்கிறத நம்ம கண்கூடவே பார்க்க முடிந்தது. இது வரைக்கும் இல்லாத அளவுக்கான திருமா அவர்கள் நேர்முகமாகவே வந்து அண்ணன் சீமான் அவர்களை வந்து தாக்கி பேசியிருக்காரு அப்படிங்கிறத கவனிக்க முடிந்ததுங்க. அதாவது ஒருபோதும் கல் இறக்கின்ற தொழிலாளர்களை நாங்கள் ஆதரிக்க மாட்டோம், அதுவுமே ஒரு போதை தான் அப்படிங்கிற மாதிரி, நாம் தமிழர் கட்சி செய்வதால் அதுவையும் நாங்கள் ஆதரிக்க மாட்டோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இது வரைக்கும் தெருவுக்கு ஒரு டாஸ்மார்க் திறந்து அதை அவர்களே காய்ச்சி வித்து கொண்டு இருக்கிறார்கள். அந்த கட்சியோட கூட்டணி இருப்பது அப்படிங்கிறது வெக்கமாக இல்லையா? ஆனால் அண்ணன் சீமான் அவர்கள் பனைமரம் ஏறி கல் இறக்கி அந்த மக்களுக்கான ஒரு குரலாக கொடுக்கும் பொழுது அது தவறாக இருக்கிறது, அவர்களுக்கு நாங்கள் ஆதரவு தர மாட்டோம் அப்படிங்கிற மாதிரி வந்து வெளிப்படையாக பேசியிருக்கிறாரு. ஸோ இப்படி நேரடியாக அவர் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்கு இருக்கலாங்க. இதற்கு முன்பு வன்னியரசு அனுப்பிவிட்டு பார்த்தாங்க. அவர் வந்து இது மாதிரியான தொழில்களுக்கு நாங்கள் வந்து ஆதரவு தர மாட்டோம், இதெல்லாம் மீண்டும் சாதாரண காலத்திற்கு கொண்டு போகிறது, சாதிகளாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து ரெண்டு உருட்டு உருட்டி பார்த்தாரு. ஆனால் சீமான் அவர்கள் நேற்றைய தினமே தெளிவாக விளக்கி பேசியிருப்பாரு. அதற்கு தான் அந்த டிஷர்ட்டுமே போட்டு வந்திருப்பாரு. நீங்க கவனிச்சிருக்க கூட சாதிகள் இல்லை அடி பாப்பா அப்படிங்கிற அந்த டிஷர்ட்டை போட்டு தான் மேலே ஏறி இருப்பாரு. ஏறி வந்து கீழே இறங்கணும் மொதல் வார்த்தை என்ன சொல்றாரு அப்படின்னா, இது வந்து ஒரு சாதிக்கான ஒரு தொழில் கிடையாது, ஒட்டுமொத்த நபர்களுமே ஒட்டுமொத்த தமிழர்களுமே பண்ண வேண்டிய ஒரு தொழில். நம்ம ஆட்சிக்கு வரும்பொழுது அனைவருமே வந்து மரம் ஏறுவோம் அப்படிங்கிற மாதிரியும், இதற்கான கருவிகளை கண்டுபிடித்து நாம் பனைமரம் வளர்த்ததுக்கு பிறகு யார் வேண்டுமானாலும் ஏறி உடனடியாக கல் இறக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு பல முறைகளை குறித்துமே அதில் பேசியிருக்காரு. அதை எடுத்து போட்டு தக்க பதிலடி கொடுத்தோன்னா வாய் பேச முடியாம ஓடிட்டாங்க. ஒருபடி மேலே போயிட்டு இது மாதிரியான பனை சார்ந்த தொழில்களை நம்ம செய்ய வேண்டும், இது மாதிரியான பனை விதைகளை நம்ம ஊக்குவிக்க வேண்டும் அப்படிங்கிற மாதிரி திருமாவர்களும் பேசியிருக்காரு. அந்த கட்சி சார்ந்து இருக்கின்ற பல எழுத்தாளர்களும் இது குறித்து எழுதியும் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்க முடிந்தது. இதெல்லாம் வன்னியரசு மூஞ்சில் தூக்கி காட்ட உடனடியாக நான் திருமாவர்கள் இன்று நேரடியாக வந்து நான் சீமானவர்கள் எதிர்த்து பேசியிருக்கிறாரு. இன்னொரு பக்கம் கிருஷ்ணசாமி போன்றவர்களாம் வந்து நான் சீமானவர்கள் கைது செய்ய வேண்டும் அப்படிங்கிற அளவுக்கு பேசியிருக்காங்க. ஸோ இப்படி ஒட்டுமொத்த கூட்டணி கட்சிகளுமே நாம் தமிழ் கட்சிக்கு எதிராக திரும்பி இருக்கிறார்கள் அப்படின்னா திமுகவை எந்த அளவுக்கு இது பாதித்திருக்கிறது அப்படிங்கிறது நம்ம வந்து பிரதிபலிக்கிறது உறவுகளே. ஸோ ஒட்டுமொத்த நாடார் சமூக மக்களுமே வந்து நான் சீமானவர்கள் பின்பு திரள்வதற்கு தயாராகி விட்டார்கள் அப்படிங்கிறது நம்ம உறுதிப்படுத்த முடிந்தது, கண்கூட பார்க்க முடிந்தது. ஸோ இதையெல்லாம் குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிற மறக்காம கமெண்ட்ல தெரிவிங்க. மீண்டும் ஒரு நாள் காணொலி சந்திப்போம். சரியான கருத்தால் உலகை படைப்போம். நன்றி, வணக்கம்.